நேத்து அமித்ஷா அவர்களோட சந்திப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. எதிர்பார்த்த மாதிரி தான் சந்திப்பு இருந்ததா?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு விண்ணப்பம், அதை கொடுத்தாச்சு.
பாரத தென் மாவட்டங்கள்ல நமக்கு ஒரு பெரிய வாக்கு சதவீதம் சரிஞ்சிருக்கு. அதை பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்காரா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னா நாங்க என்டிஏக்குள்ள வரவே மாட்டோம், அவர் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்டிஏக்குள்ள வருவோம் அப்படின்னு டிடிவி பேசுறாரு. உண்மையிலேயே ஒன்றிணைஞ்சாதான் அதிமுக வெற்றி பெற முடியுமா?
அதிமுக பிரிஞ்சிருக்கா? எந்த இடத்துல பிரிஞ்சிருக்கு?
கட்சிக்குள்ள இருந்தே அந்த குரல் வருதே.
எங்க வருது கட்சி?
செங்கோட்டையன் எந்த கட்சியில இருக்காரு?
செங்கோட்டையன் ஒரே ஒருத்தர் குரல் அப்படிங்கிறது வந்து மற்ற எல்லாருடைய குரல்னு அர்த்தமா?
ஆனா அப்படி நீங்க இக்னோர் பண்ணிட முடியாதுல்ல அந்த குரலை.
இன்னாரை சேர்க்க வேண்டும், இதனால் தான் பலம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா உண்மையிலே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி மீடியா ட்ரையல் நடத்திட்டு இருக்கீங்க.
ம்
உள்கட்சி விவகாரத்துக்கு உங்களுக்கு என்ன வேலை?
வெளிப்படையா செய்தியாளர்கிட்ட தானே பேசுறாரு. நேரா எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேசுறது அந்த கேள்வியே கிடையாது.
சொல்லிட்டு போறாரு. சொல் சொல் இவர் ஒரு கூட்டம், இவர் பின்னாடி இருக்காரு, அவர் பின்னாடி இருக்காரு, அதனால கட்சியை பிரிஞ்சுன்னு சொல்றது வந்து எந்த எந்த புத்திசாலித்தனத்தை கேட்கறது? உங்களுக்கே போர் அடிக்கலையா?
செங்கோட்டையனுக்கு ஒருவேளை புரியலையா அது? இல்ல செங்கோட்டையனுக்கு இது புரியலையா?
இல்லை உங்களுக்கு போர் அடிக்கலையா?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திக்கும் போது, அதாவது டெல்லி போறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது, கட்சியுடைய தலைமை அலுவலகத்தை உடைச்சவங்க, கட்சியை வந்து சின்னாபின்னம் ஆக்கணும்னு நினைச்சவங்களோட எப்படி திரும்ப அவங்கள சேர்த்துக்க முடியும் அப்படின்னு இஷ்யூ இருக்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி அதை அட்ரஸ் பண்ணி பேசுறாரு. அந்த பிரச்சனை கட்சிக்குள்ள ஒரு பூதாகரமா வெடிக்குதுங்கிறதுனால தான் பேசுறாரு.
நீங்கள் நீங்கள் என்னைக்கு அந்த கேள்வியை கேக் நீங்கள் என்னைக்கு அந்த கேள்வி கேட்கறது நிறுத்துறீங்களோ அன்றைக்கி அது பதில் சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை.
கேள்வியை இதே எடப்பாடி பழனிசாமி கேள்வியை தவிர்த்து கடுமையான இதை கோவப்பட்டு போன பத்திரிகையாளர் சந்திப்பும் இருக்கு.
ஒரு தடவை இல்லை, ஒரே இல்லை.
இஷ்யூ இருக்கிறதுனால தானே அவர் அட்ரஸ் பண்றாரு. நேத்து அமித்ஷா அவர்களோட சந்திப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. எதிர்பார்த்த மாதிரி தான் சந்திப்பு இருந்ததா?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு விண்ணப்பம், அதை கொடுத்தாச்சு.
பாரத தென் மாவட்டங்கள்ல நமக்கு ஒரு பெரிய வாக்கு சதவீதம் சரிஞ்சிருக்கு. அதை பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்காரா?
இது வந்து ஊடக அறத்தை தாண்டின கேள்வி, இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி. இதெல்லாம் அதிகாரம் அதிகாரம் இருந்தும் அதிகாரம் இருந்தும்
ஒரு தேசிய தலைவர் நீங்க தாராளமா கேளுங்க, கொடுக்கட்டும், அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன கேள்வினா, ஏன் இதை கேக்குறீங்க, இதுக்கு பின்னாடி என்ன கணக்கு இருக்கு, அவ்வளவுதான் என் கேள்வி, சிம்பிள்.
அது கணக்கு.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு kovai sathyan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக வந்து அதிமுக ஒன்றிணையணும், அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா அதிமுக திரும்பவும் இந்த முறையும் ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்ற ஒரு சில பார்வையை ஓபிஎஸ் தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தார். இப்போ அதுக்கேற்ற மாதிரி டிடிவி தினகரனும் அதை பற்றி தொடர்ச்சியாக பேசுகிறாரு. முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னா நாங்கள் என்டிஏக்குள்ளே வரவே மாட்டோம், அவர் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்டிஏக்குள்ளே வருவோம் அப்படின்னு டிடிவி பேசுகிறாரு. சசிகலா அவர்களும் இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் பேசுகிறாங்க. உண்மையிலேயே ஒன்றிணைஞ்சாதான் அதிமுக வெற்றி பெற முடியுமா?
அதிமுக பிரிஞ்சிருக்கா?
பிரிஞ்சிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க.
உங்களுக்கு அதிமுக பிரிஞ்சிருக்கா?
ம் அவங்க பின்னாடி இருக்கிற பத்து வாக்குமே அவங்க ரெட்டலை ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்க தான். ஸோ இப்போ கணக்குப்படி அதிமுக தொண்டர்கள் அங்கங்க ஸ்பிளிட் ஆகிருக்காங்க.
இந்த நான் நான் கேட்குற நேரடியான கேள்வி, அதிமுக பிரிஞ்சிருக்கா?
ம் ம்
எந்த இடத்துல பிரிஞ்சிருக்கு? ஒரு கட்சி பிரிஞ்சிருக்கு அப்படின்னா ஒன்று தேர்தல் ஆணையத்தில் அதிகாரப்பூர்வமாக பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு, இல்லை வழக்காடு மன்றத்தில் இந்த கட்சி என்னதுதான் சண்டை நடக்குது, கட்சிக்கு உரிமை கோரி சண்டை நடக்குதுன்னு இருக்கணும்.
ம் ஓகே.
இது ரெண்டும் இருக்குது அதிமுக மேலே. இப்போ தேர்தல் ஆணையத்தில் நான் கேட்டது கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நான் தான் எல்லாமே, சின்ன என்னது தான் இருக்கா?
பொதுச் செயலாளருடைய நியமனம் தொடர்பான வழக்கு இன்னும் பெண்டிங் இருக்குல்ல? ம்
தேர்தல் ஆணையத்தில் இருக்கா?
புகழேந்தி அவர்கள் தொடர்ந்த வழக்கு இருக்கே சார் இன்னும்.
தேர்தல் வழக்கு ஆயிரம் பேர் வச்சுருப்பாங்க ஒரு கட்சிக்கு மேலே.
ம்
தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய பொதுச் செயலாளர் யார்?
எடப்பாடி பழனிசாமின்னு தற்போது வரைக்கும் இருக்கு.
சும்மா எவனோ ஒருத்தர் வந்து அதிமுக சேரணும் சேரணும்னு சொன்னால் அதையே ஊடகம் பேசுகிற ஊடகத்துக்கு ஒரு அழகாக இருக்காது.
இல்லை சார், வெளியில இருக்கிறவங்க பேசலாம், கரெக்டு, சூப்பர், நீங்களே அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
முதல்ல ஊடகத்துக்கு அழகாக இருக்க முதலாவது ஒருத்தர் சொ ஒரு தனிநபர் வந்து ஒரு தனிநபர் வந்து அதிமுக ஒன்றினும் ஒன்றினுன்னு சொல்லி அரசியல் அனாதையாக இருக்கிற ஒருத்தர் புலம்பிட்டு இருக்கிறாங்கிறதுக்காக அதிமுக ஒன்றினுன்னு சொல்றாரு.
ம்
நீங்களும் அதையே திருப்பி திருப்பி கேள்வியாக கேட்டால் அப்போ ஊடகத்தோட
வெளியில நீங்க உங்க கணக்குப்படி நீக்கப்பட்டவங்க அந்த மாதிரி கேட்கறாங்கன்னா கூட ஒரு பாயிண்ட் இருக்கு. கட்சிக்குள்ள இருந்தே அந்த குரல் வருதே.
எங்கே வருது கட்சிக்குள்ள?
செங்கோட்டையன் எந்த கட்சியில இருக்காரு சார்?
ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேர் இருக்காங்க கட்சியில்.
ம்
அதனால
அந்த குரல் வருது இல்ல. செங்கோட்டையன் என்ன ஒரு ஒன்றிய செயலாளரா, பகுதி செயலாளரா, முன்னாள் அமைச்சர், எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுக தொடர்ந்து பயணிக்கிறாரு.
ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேரில் கேட்குறது ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேரில் செங்கோட்டையன் ஒரே ஒருத்தர் குரல் அப்படிங்கிறது வந்து மற்ற எல்லாருடைய குரல்னு அர்த்தமா?
ம் ஆனா அப்படி நீங்க இக்னோர் பண்ணிட முடியாதுல்ல அந்த குரலை. அது இக்னோர் பண்ண முடியாத குரல் இல்லையா?
அது நாங்கள் முடிவு, அது அது எங்கள் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நீங்கள் அந்த ட்ரையல் நடத்துகிறீங்க?
ம்
கட்சியோட உள்கட்சி விவகாரம் நாங்கள் பார்த்துக்குறோம். அதை நீங்கள் அந்த ட்ரையலாக நடத்திட்டு உட்காந்துருக்கீங்க.
ம் ம்
இன்னாரை சேர்க்க வேண்டும், இதனால் தான் பலம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா உண்மையிலே நீங்கள் எதுக்கு அதை ஆராய்ச்சி பண்ணி மீடியா ட்ரையல் நடத்திட்டு இருக்கீங்க?
ம்
உள்கட்சி விவகாரத்துக்கு உங்களுக்கு என்ன வேலை?
இல்ல, எல்லா உள்கட்சி விவகாரங்களும் பேசணும்ல.
உள்கட்சி விவகாரம் உங்களுக்கு என்ன வேலை?
அவரு வெளிப்படையா செய்தியாளர்கிட்ட தானே பேசுறாரு. நேரா எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேசுறது அந்த கேள்வியே கிடையாது.
சொல்லிட்டு போறாரு, சொல் சொல்லிட்டு போறாரு. அப்போ அப்போ நீங்கள் அப்போ ஊடகத்தில் இருக்கிற எத்தனை பேர் கேட்க போறீங்க?
ஊடகத்தை சந்திச்சு பேசும்போது அப்ப அந்த கேள்வி நாங்க வைக்க தானே செய்வோம்.
என்னைக்காச்சும் எந்த துணி இந்த ஊடகத்துக்கு ஒரு ஊடகத்தில் இருக்க யாரோ ஒருத்தருக்காச்சும் இந்த முதுகெலும்பு இருக்கா அந்த கேள்வி கேட்கறதுக்கு?
ம்.
பிரிஞ்சிருக்குன்னா அதிமுக எங்கே பிரிஞ்சிருக்குன்னு ஒரு கேள்வி ஏன் இது வரைக்கும் எந்த ஊடகமும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ அது எங்க சிக்கல் வருதுன்னா, கரெக்ட், நீங்க லாஜிக்கா நீங்க தேர்தல் ஆணையத்துல இருக்கா நீதிமன்றத்துல இருக்கான்னு கேக்குறீங்க.
ஒரு தனி நபர்,
ஆனா நான் என்ன சொல்றேன், கரெக்ட், தேர்தல் அரசியலை படி பார்க்கும்போது ஓபிஎஸ்க்கு பின்னாடி நிக்கிறவங்க, ஓபிஎஸ்க்கு ஆதரவா வாக்களிச்சவங்க, டிடிவி தினகரன் பின்னாடி நிக்கிறவங்க, டிடிவி தினகரனுக்கு ஆதரவா வாக்களிக்கிறவங்க, இன்னைக்கு சசிகலா பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே இரட்டை இலைக்கு வாக்களிச்சிட்டு இருந்தவங்க தான்.
இது லாஜிக் இல்லை பிரதர், சின்ன கரெக்ஷன் பிரதர், லாஜிக் கிடையாது பிரதர், அதான் ஃபேக்ட், அதான் உண்மை.
அவங்க அதிமுகவோட வாக்காளரா இருந்தவங்க தான். நூறு வாக்கோ ஐநூறு வாக்கோ ஆயிரம் வாக்கோ அது அதிமுக வந்துட்டு இருந்தது தான். இன்னைக்கு அது வெளியே இருக்குன்னா அப்ப அது பிரிஞ்சிருக்குன்னு தான் எடுத்துக்கணும் நம்ம.
அப்போ பிரிஞ்சிருக்கிற திமுக எப்போ சேர போகிறாங்க?
ம்.
பிரிஞ்சிருக்கிற திமுக எப்போ சேர போகிறாங்க?
திமுக எங்க பிரிஞ்சிருக்கு?
திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க பத்து பேர் எனக்கு தான் ஓட்டு போடுறாங்க, எனக்கு தான் தகவல் இருக்குது. மு க ஸ்டாலின் தொகுதி குளத்தூர் தொகுதியில் எனக்கு ஒரு ஐநூறு பேர் ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க.
கரெக்ட். ஆனா நீங்க திமுகவோட முகமா இருந்தது இல்ல.
இல்லை ஒரு நிமிஷம்,
ஆனா இவங்க தலைமையில இருக்கிறவங்க எல்லாம் அதிமுகவோட முகமா இருந்திருக்காங்க.
அதாவது ஒன்று லாஜிக்காக ஒரு விஷயத்தை பேசுகிறோம், லாஜிக்காக பேசுவோம். கற்பனையில் பேசணும்னா கற்பனையில் பேசுவோம்.
கற்பனை இல்லை சார் இது. இதுல என்ன கற்பனை?
அதாவது அவங்க பின்னாடி நூறு பேர் இருக்காங்க, அவங்க அதிமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க, அவங்க அதிமுக, இது கிடையாது லாஜிக்.
களத்துல இருக்கிறது தானே பேசுறோம்.
இது வந்து அபத்தம். இயக்கத்தில் ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேர் இருக்காங்க. இயக்கத்தோட பதவி மட்டுமே ஒரு பதினாறு லட்சம் பதவி இருக்குது இயக்கத்தில் மட்டுமே. அந்த அறிவு அந்த வச்சு தரவுலாச்சும் வெளியில் தெரியுமா? இந்த இயக்கத்தில் முதல் எத்தனை பதவி இருக்குன்னாச்சும் தெரியுமா? பதினாறு லட்சம் பதவி இருக்குது. இதில் ஒரு கூட்டம் இவர் பின்னாடி இருக்கார், அவர் பின்னாடி இருக்காரு. அதனால கட்சியை பிரிஞ்சுன்னு சொல்கிறது வந்து எந்த எந்த புத்திசாலித்தனத்தை சேர்க்கணும்? இது அடிப்படைன்னு சில இதெல்லாம் புரிய ஏன் வேணும்னே திருப்பி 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 இதையே அரைச்சமாவே அரைச்சி அரைச்சி உங்களுக்கே போர் அடிக்கலையே?
செங்கோட்டையனுக்கு ஒருவேளை புரியலையா அது? இல்ல செங்கோட்டையனுக்கு இது புரியலையா?
இல்லை உங்களுக்கு போர் அடிக்கலையே? அவரை கேளுங்களேன், என்ன ஏன் கேட்குறீங்க?
ம். உள்ள இருந்தா சார் அவர் பேசுறாரு. செங்கோட்டையன் நீங்க சாதாரண ஒரு தொண்டராவோ இல்ல ஒரு ஒன்றிய அப்படி ஒதுக்கி தள்ளுற குரலா அது?
கேளுங்களேன், அவரை கேளுங்க.
அதிமுகவோட சீனியர் மோஸ்ட் லீடர் இல்லையா அவரு?
அவர் அவர் சொல்கிற கருத்து ஒதுக்கி தள்ளக்கூடிய கருத்துங்கிறது முடிவு பண்ணுறது என்னங்கிறது எங்கள் பொதுச் செயலாளர் பார்த்துக்குவார்.
ம்.
அவர் முடிவு பண்ண வேண்டிய. இப்போ எனக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை உணர்ந்து இருப்பதாக தான் நான் இந்த கட்சியில் உறுப்பினர்.
ம்.
அதுதான் அந்த கொள்கைங்கிறது, அதை தான் ஏற்றுக்கிட்டு நான் பண்ணுறேன்னு அர்த்தம்.
ம்.
அதுதான் நடவடிக்கை, அதுதான் முறை.
ஓகே.
கட்சியோட மூத்த உறுப்பினர்கள் வந்து முன்னுதாரணமாக இருக்கணுங்கிறது தான் வந்து அடிப்படை.
ஓகே.
அது இருக்காங்களா இல்லையாங்கிறத பொதுச் செயலாளர் முடிவு பண்ணிக்குவார்.
ம்.
அதோடு முடிஞ்சு. அவர் உங்களை கூப்பிட்டு பேசிட்டாரு அப்படிங்கிறக்க நாங்கள் எல்லாருமே பதில் சொல்லுவாங்க, தேவையும் கிடையாது, அவசியமும் கிடையாது.
ஆனா தொடர்ச்சியா இந்த ஒன்றிணைஞ்சாதான் வெற்றி பெற முடியும், அதிமுக பலவீனமா இருக்கு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில பலவீனமா இருக்கு, எல்லாரும் சேர்ந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும்ன்ற ஒரு பார்வை தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காங்களே சார். பிரிஞ்சு போனவங்க, பத்திரிகையாளர்கள்.
காசு வாங்குறவங்க அப்படி சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க பிரதர். திமுக காசு வாங்குறவனுங்க, திமுக அடைக்கலம் வாங்கினவங்க, திமுகவுக்கு இப்போ பரம்பரை கொத்தடியாக சாமரம் வீசுகிறவங்க, இவங்கெல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
இந்த இயக்கம்ங்கிறது இரட்டை இலை சின்னம், அண்ணா வகுத்து கொடுத்த கொள்கைகள், இதை ஆரம்பித்த புரட்சி தலைவர், அவன் வழி வந்த புரட்சி தலைவர் அம்மா. இப்போ ரெண்டு பேர் இல்லாத இடத்துல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர் தான் இப்போ இந்த இயக்கத்தோட ஃபேஸ். இதோடு முடிஞ்சு எங்களுக்கு. இதை தாண்டி எங்களுக்கு பெருசாக யோசிக்க எதுவும் தெரியாது, யோசிக்கவும் தேவையும் இல்லை. எங்களோட ஒரே சிந்தனை என்னென்னா தீய சக்தி திமுக, அவனை காலி பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு ஒரே சிந்தனை, அவ்வளோதான். வலுவாக இல்லை, தோற்றுருவாங்க, தோக்க மாட்டாங்க, இந்த கவலையெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா வழி நடத்துறதுக்கு எங்கள் எடப்பாடியார் இருக்கார். அவர் வழிகாட்டத்தில் வெற்றி இருக்குமானா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த கட்சிக்குள்ளேருந்தே உள்ளடி பார்க்குறது, திமுகவோட அன்கோவை போட்டு வேலையை பார்க்குறது, கட்சிக்கு எதெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த கெட்ட பேர் வர வேலையெல்லாம் செய்கிறது, இவங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு ஒரு பெரிய தாக்கம் கிடையாது.
இல்ல, ஆனா அது ஒரு பொது வெளியில ஒரு பர்செப்ஷனா அதிமுகவை வீக்கன் பண்ணது இல்ல, எடப்பாடி பழனிசாமி தலைமையை வீக்கன் பண்ணது இல்ல.
அப்படி ஒரு பொது வெளியில் ஒரு பெர்செப்ஷனாக நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதியில் எங்கே ஒரு குரலாச்சும் அது மாதிரி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஆதாரப்பூர்வம் எடுத்து வெளியே போடுங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதியில் சுற்றுப்பயணம் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒன்னே கால் கோடி மக்களை பார்த்தாச்சு எங்கள் பொதுச்செயலர். எங்கே அந்த மாதிரி எந்த குரல் எங்கேருந்து வந்துச்சுன்னு ஒரு காட்டுங்க, ஒரு வீடியோ காட்டுங்க, காட்டுங்க ஒரு வீடியோ கா பிரதர்.
ஒரு சோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சார், செங்கோட்டையன் தான் சார்.
ஒரு ஒரு இடத்துலையும் லட்ச ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் இருந்தாங்களே பிரதர்.
ம்
எத்தனை இடத்துல பிரதர் எல்லாரும் ஒன்றிணைன்னு ஒன்றிணை எங்கே க க கதையை எடுத்தாங்கன்னு சொல்லுங்கள் பிரதர்.
கரெக்டு. அவரு வீட்டு அவருடைய வண்டி முன்னாடி ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோன்னு தொண்டர்கள் அந்த ஃபிளக்ஸை எடுத்துட்டு செங்கோட்டையன் பேசினா அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ச்சியா வருது.
எத்தனை பேர் பிரதர்? எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேர் எ எத்தனை பேர் பிரதர்?
போலீஸ் அவங்களை தடுத்து நிறுத்தி வண்டி அது பாட்டு கிளப்ப இது பண்றாங்க. ஒருத்தரோ ரெண்டு பேரோ மூணு பேரோ அப்படி ஒரு குரல் இருக்குல்ல அதிமுகல.
பிரதர் உங்களுக்கு வேணும்னா இந்தியா கிளிட்ஸுக்கு சேனலுக்கு வேணால் எழுதிக்கிங்க பிரதர்.
ம்
அதிமுக பலமாக இருக்குது, நாளாக பிரிஞ்சிருக்கு, ஜெயிக்காது. உங்களுக்கு இந்தியா கிளிட்ஸ் சேனலுக்கு எழுதணும்னா எழுதிக்கிங்க பிரதர்.
ம்
இதனால உங்கள் இந்தியா கிளிட்ஸுக்கு ஒரு நாலு வியாபாரம் கிடச்சுன்னா சந்தோஷம் தான் பிரதர். வாழ்த்துக்கள் பிரதர்.
ம்
ஒரு கோடி மக்களுக்கு மேலே சந்திச்சதில் ஒரு பத்து பேர் ரோட்லேருந்து திமுக காரன்ட்ட காசு வாங்கிட்டு பத்து பேர் ரோட்லேருந்து அவன் அதிமுக காரனான்னு கூட தெரியாது.
ஓகே.
கேட்டால் அவன் அதிமுக தொண்டர் தான் சொல்லி பத்து பேருன்னு சொல்லி இந்த இது எல்லாருக்கும் அப்படி நீங்கள் ஒரு பத்து நாள் உங்கள் கேமரா ஆஃப் பண்ணிட்டு உங்கள் வேலையை உண்மையான வேலையை பார்த்தீங்கன்னா போதும்.
ஆனா அது ஒரு வெளியிலேருந்து பாக்குறவங்களுக்கு, அரசியலை கவனிக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு அதிமுகக்குள்ள ஒரு நிழல் இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு இது கிடைக்குது இல்லை சார்? ம்
இன்றைக்கி பாடியில் எட்டு மாத கர்ப்பிணியை கஞ்சால ஒருத்தர் வெட்டியிருக்கிறான். எட்டு மாத கர்ப்பிணி பெண்ணை ஒருத்தர் வெட்டியிருக்கிறான். ஏதோ செய்தியாக வருதா? சென்னையில் சென்டர் இடத்துல இருக்கிற ஒரு கல்லூரிக்குள்ளே ஒரு பாதிரியார் கொல்லப்பட்டிருக்காரு. செய்தி போடுறீங்களா? போட்டிருக்கீங்களா? அது வரைக்கும் என்னென்னாச்சு தெரியுமா உங்களுக்கு? தரவுகள் என்னென்னாச்சு தெரியுமா? ரேஷன் கடையில் மளிகை சாமான் கிடைக்கிறதில்ல, அது தெரியுமா உங்களுக்கு? சென்னையில் ஒரு ஒரு இடத்துலையும் குடிநீரோட சாக்கடை தண்ணியும் சேர்ந்து கலந்து வருது. போன வருஷம் எல்லாம் ரெண்டு பேரும் செத்தே போயிருக்கானுங்க, குடிநீர் குடிக்கணும் சாக்கடை தண்ணியை குடிச்சு. ஏதாச்சும் போடுறீங்களா பிரதர்? ஏதாச்சும் மக்கள் நல பிரச்சனைன்னு ஏதாவது போலி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்குறான் ஒருத்தன். இன்றைக்கி ஒருத்தர் மதுரையில் உங்களோட ஸ்டாலின் முகாமில் போய் ஒரு சான்றிதழ் வேணும்னு கேட்டு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கி ஒருத்தன் போட்டிருக்கிறான். இந்த லட்சணத்தில் இருக்குது, அதுக்கு லஞ்சம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தேன்னு வேறு போட்டிருக்கிறான்.
இவ்வளோ கேவலமாக இருக்குது ஆட்சி அதிகாரமும் அவலமும் இவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி பேசாமல் இவர் இதை சொல்லிட்டாரு, அவர் அதை சொல்லிட்டாரு, அவர் இதை சொல்லிட்டாரு, காசு வாங்கிட்டு போடணும், நியூஸ் போடலாமல் போட்டு போகிறாங்க பிரதர்.
கரெக்டு. இல்லை, இவ்வளோ வீக்காக இருக்கிற திமுக, நீங்கள் சொல்கிற உங்கள் பார்வையில் வீக்காக இருக்கிற திமுக ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்கன்னா அதை நம்ம சேர்ந்தா மட்டும்தான் அந்த வெற்றியை முழுமையாக பெற முடியும், இல்லைன்னா அந்த வெற்றி பெற முடியாதுங்கிறது தான் வெளியில இருக்கிறவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்க ஒன்றிணையலாம் அப்படின்னு சொல்றாங்க.
பிரதர், எனக்கு தனி நபருக்கு பதில் சொல்கிறது என் வேலையில்.
ம்
நான் வந்து இயக்கத்தோட செய்தி தொடர்பாளர் கேள்வி கேளுங்க நான் சொல்கிறேன்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமியே பதில் சொல்றாரு சார்.
கட்சி கட்சியை விட்டு கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் நடவடிக்கை முடிஞ்சுது, அதுக்கு ஆயிரம் தடவை பதில் சொல்லியாச்சு.
அப்புறம் அந்த கேள்வி உங்ககிட்ட வச்சுதான் ஆகணும் நான்.
திரும்ப திரும்ப உங்களுக்கு வியாபாரம் ஆகணும்னு சொல்லுங்க, நான் வேறு ஏதோ ஆளோட பேர் நம்பர் வேணால் தரேன், போய் பேட்டி எடுத்துக்கோங்க.
இல்லை சார், இந்த பிரச்சனை கட்சிக்குள்ள மட்டும் இருந்தா பரவாயில்ல, கரெக்டு.
இது ஊடகத்துக்கு தான் பிரச்சனை பிரதர்.
ஆனா இது கூட்டணியை பாதிக்குது சார்.
இந்த நியூஸாக போடலைன்னா, இதை நியூஸாக போடலைன்னா திமுக இருந்து காசு வராதுங்கிறது ஊடகத்தோட பிரச்சனை பிரதர், எங்கள் பிரச்சனை இல்லை பிரதர்.
Correct sir, correct sir. என்ன பிரச்சனைனா இது உங்க அதிமுகக்குள்ள இருந்தா சிக்கல் இல்லை, என்டிஏ தேவையில்லாம அஃபெக்ட் பண்ணுது, கூட்டணியை தேவையில்லாம பாதிக்குது இல்ல. அப்ப அது இந்த கூட்டணி விட்டு வெளில போறாங்கல்ல, என்டிஏ குள்ள இருந்தவங்க வெளியில போறாங்கல்ல,
பிரதர் என்டிஏ என்டிஏ பிரச்சனையை பாஜக பார்த்துக்கும் பிரதர்.
உங்களாலதான் பாஜக பிரச்சனை.
அது பாஜக பார்த்துக்கும் பிரதர். எங்களால் பிரச்சனைன்னா அது பாஜக பார்த்துக்குவாங்க.
ம்
இன்னொருத்தர் கட்சியோட நடவடிக்கையில் தலையிடணுங்கிற அவசியமும் தேவையும் அதிமுக இல்லை.
இல்ல, உங்க கூட்டணிக்குள்ள இந்த பிரச்சனை வருது இல்ல சார், அந்த அதை நீங்க அட்ரஸ் பண்ணி தானே ஆகணும்.
எங்கள் கூட்டணியில எங்கள் கூட்டணியிலையும் எங்கேயும் பிரச்சனை இல்லை பிரதர்.
திமுகவை வீழ்த்தணும்னா கூட்டணி வலிமையா இருக்கணும் இல்ல. கூட்டணியில இருந்தா ஓபிஎஸ் வெளில போயிட்டாரு, டிடிவி தினகரன் வெளில போயிட்டாரு, என்டிஏ குள்ள இருந்தவங்க.
என்டிஏ பார்த்துக்கும் பிரதர், அது என்டிஏ பார்த்துக்குவாங்க பிரதர்.
காரணம் அதிமுக தான், எடப்பாடி பழனிசாமி தான். நீங்க தானே சார் தலைமை என்டிஏக்கு தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை மாற்றி மா அது நாங்கள் பிரதர் ஒரு விஷயம், நீங்கள் குறிப்பிடக்கூடிய ஆட்கள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி இல்லை, திமுகவோட கூட்டணின்னு கிடையாது, பாஜகவோட கூட்டணி.
தலைமை. அப்ப நீங்க தானே பதில் சொல்லணும். அப்ப ஏன் பாஜக ஏன் அதை பாத்துக்கணும்? கரெக்டு. என்டிஏக்குள்ள இருக்காங்கல்ல சார், அவங்க ஏன் சார் இப்ப வெளில போயிட்டாங்க?
தமிழ்நாட்டில் அது பேர் என்டிஏ கிடையாது பிரதர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் கூட்டணி.
என்டிஏ தான் சார் அது.
அது பாஜக சொல்லுவாங்க என்டிஏன்னு, அது அவங்களோட குறிப்பீடு, அதை அவங்க பார்த்துக்குவாங்க.
ம் என்டிஏ அதுக்கு தமிழ்நாட்டுல அதிமுக தலைமை. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு ஒரு கட்சி தலைமை இருக்கும், தமிழ்நாட்டுல அதுக்கு அதிமுக தலைமை.
அப்போ அதனால அவங்க அவங்க அவங்கள நம்பி வந்தவங்களோட என்னங்கிறத அவங்க பார்த்துக்குவாங்க. எங்களை நம்பி வந்த பாஜக எப்படி பார்த்துக்கணும் எங்கள் பொதுச்செயலாளருக்கு தெரியும்.
கரெக்டு சார். ஆனா அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனையா இருந்தா பாஜக கூப்பிட்டு பேசி சால்வ் பண்ணி வைப்பாங்க. பிரச்சனை இந்த கட்சியுடைய தலைமையா இருக்கிற அதிமுக மேலதான் பிரச்சனையா இருக்கும்போது அப்ப அதை அது கூட்டணிக்குள்ள அது சிக்கல் தானே இப்போ.
ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேருக்கு நாலு பேருக்கு கட்சி மேலே பிரச்சனைங்க இருக்குது, நாங்கள் பண்ணணுங்க எந்த அவசியமும் இல்லை பிரதர்.
ம்
எத்தனை தடவை சொல்கிறது, இதுக்கு மேலே எப்படி சொல்கிறது பிரதர்?
இல்ல சார், கூட்டணிக்குள்ள பர்செப்ஷனா என்டிஏ வீக் ஆகுது இல்ல, அந்த கூட்டணிக்குள்ள இருந்தவங்க வெளியில போறாங்கல்ல.
பிரதர் நான் திரும்பவும் சொல்கிறேன், அது என்டிஏ பாஜக பார்த்துக்குவாங்க.
நீங்க தான் சார் தலைமை, நீங்க தான் சார் பாத்துக்கணும். இந்த கூட்டணி நீங்க தான் இறுக்கி கட்டி பிடிக்கணும் சார்.
எங்கள் தலைமைக்கு எங்கள் எங்கள் தலைமைக்கு என்ன பண்ணணும்னு எங்கள் எடப்பாடியார் தெரியும் பிரதர்.
இந்த ஆலோசனையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். இறுக்கி பிடிங்க, கட்டி பிடிங்க, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத ஆலோசனை. யார்ட்டையும் கேட்கவும் இல்லை, ஆலோசனை கொடுக்குன்னு யார்ட்டையும் கேட்கவும் இல்லை.
திமுக கூட்டணியை நீங்க வலிமையான அந்த கூட்டணியை வீழ்த்தணும்னா உங்க சைடு ஒரு வலிமையான அணி வேணும் இல்ல சார்?
அது அதை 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 சொன்னால் தான் இப்பவும் காசு வரும். திமுக கூட்டணி வலிமைன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன தேர்தல் வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க.
சார் அங்க அந்த கூட்டணி நீங்க வலிமையா
அறிவாலய வாட்ச்மேனுக்கு இருக்கிற மரியாதை கூட இங்கே கூட்டணி கட்சியில் இருக்கிறவனுக்கு கிடையாது.
இருக்கட்டும் சார், ஆனா அங்கதான் சார் இருக்காங்க. அதான் அவங்க கூட்டணிக்குள்ள அவங்க பாத்துக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, புடிச்சுக்கிறாங்க.
அப்படி ஒரு அப்படி அப்படி ஒரு இல்லை பிரதர், நான் தான் சொல்கிறேன்,
இங்க யாரும் ஒண்ணு சேரவே மாட்டாங்களே சார். இதை பேச சொன்னா நீங்க திமுக கூட்டணி விமர்சிக்கிறீங்க. அவங்க அடிச்சாலும் புடிச்சாலும் அங்கேயே தான் சார் இருக்காங்க
அப்படி ஒரு மானம் கேட்டு ஒரு கூட்டணியில் இருக்கணுங்கிறத அந்த கூட்டணி கட்சி தலைவர் பார்த்துக்கிட்டும் பிரதர்.
சார்.
போதுமா? இதுக்கு மேலே விமர்சனம் எதாவது வைக்கணுமா?
அது கூட்டணி இணக்கம் சார். அது இங்க அந்த இணக்கமே இல்லை சார் இருக்கு.
மான மானம் கேட்ட வேலை பிரதர் அது. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு ஒரு கட்சியை விற்கிறது, பையன் ஒரு எம்பி சீட்டுக்கு கட்சியை விற்று வாடகை விட்டு போகிறது, அறிவாலய வாட்ச்மேன் இருக்கிற மரியாதை கூட கிடையாது பிரதர். இதை நீங்கள் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி, இது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்புன்னு நினச்சிக்கங்க. மக்கள் என்ன ஓட்டம் என்னங்கிறது எங்கள் பொதுச்செயலாளர் நூற்றம்பத்தி மூணு தொகுதி போய் உங்களுக்கு எல்லாம் படம் போட்டு காமிச்சாச்சு. அதை பேசுகிற துணியும் ஊடகத்துக்கு இல்லை, அப்படி ஒரு தேவையும் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போய் அனுமார் நெஞ்ச கிழிச்சு காமிக்கிற மாதிரி போய் ஒரு ஒரு ஊடகத்தையும் காட்டணுங்கிற அவசியம் இல்லை. மக்களை சந்திச்சா போதும். ஏன்னா மக்கள் தான் எஜமானர்கள். அதில் எங்கள் பொதுச்செயலாளர் தெளிவாக இருக்கிறார்.
சரி, அப்போ இந்த கரெக்டு, இந்த விவகாரம் ஒரு பொருட்டே இல்லை, இது ஒரு பேசு பொருளாவே இல்லை அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திக்கும் போது, அதாவது டெல்லி போறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது கட்சியுடைய தலைமை அலுவலகத்தை உடைச்சவங்க, கட்சியை வந்து சின்னாபின்னமாக்கணும்னு நினைச்சவங்களோட எப்படி திரும்ப அவங்கள சேர்த்துக்க முடியும் அப்படின்னு இஷ்யூ இருக்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி அதை அட்ரஸ் பண்ணி பேசுறாரு. அந்த பிரச்சனை கட்சிக்குள்ள ஒரு பூதாகரமா வெடிக்குதுங்கிறதுனால தான் பேசுறாரு.
நீங்கள் நீங்கள் என்னைக்கு அந்த கேள்வியை கே நீங்கள் என்னைக்கு அந்த கேள்வி கேட்கற நிறுத்துறீங்களோ அன்றைக்கி அது பதில் சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை.
கேள்வியை இதே எடப்பாடி பழனிசாமி கேள்வியை தவிர்த்து கடுமையான இதை கோவப்பட்டு போன பத்திரிகையாளர் சந்திப்பும் இருக்கு.
ஒரு தடவை இல்லை, ஒரே இல்லை,
இஷ்யூ இருக்கிறதுனால தானே அவர் அட்ரஸ் பண்றாரு.
உண்மையிலே பிரதர் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு தடவை பதில் சொல்லிட்டாரு, ரெண்டு தடவை பதில் சொல்லிட்டாரு, எத்தனை தடவை கேள்வி கேட்டீங்களோ ஊடகத்துக்கு கொடுக்குற மாதிரியே கொடுத்து பதில் சொல்லிட்டாரு. திரும்ப திரும்ப வேணும்னே கேள்வியே கேட்டிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியுற மாதிரி பதில் சொல்லணும்னா கூட பொது மேடையிலையும் சொல்லியாச்சு. இந்த கேள்வி என்ன கேட்கறது நிறுத்துறீங்களோ அது எல்லா ச எல்லா வேலையும் முடிஞ்சு போகும். உங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்குற உங்களுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கா? உங்களுக்கு ஏதோ ஆதாயம் உங்களுக்கு ஏதோ ஆதாயம் இருக்கா?
எனக்கு என்ன உள்நோக்கம் இருக்கு? எனக்கு என்ன ஆதாயம் இருக்க போகுது?
இந்தியா கிளிப்ஸ்க்கு ஏதாவது ஆதாயம் இருக்கா?
எனக்கு என்ன இருக்க போகுது? நடக்கிறதா உங்கள்கிட்ட கருத்து வைக்கிறேன் உங்ககிட்ட.
ஓபிஎஸ் ஏதாவது காசு கொடுக்குறாரா? இல்லை ஓபிஎஸ் காசு கொடுக்குறாரா? செங்கோட்டையன் காசு கொடுக்குறாரா? டிடிவி காசு கொடுக்குறாரா? சசிகலா காசு கொடுக்குறாங்களா? திமுக காசு கொடுக்குறாங்களா?
ம்
இல்லை இல்லை. இதெல்லாம் யார் பண்ணுறாங்களோ அந்த ஊடகம் இப்படியே தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கேன் நான். ஒரு இயக்கத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து பொதுச் செயலாளர்கிட்ட இருக்குது. அது நடவடிக்கை எடுத்தாச்சு, முடிஞ்சு அது இயக்கத்தோட விஷயம், அதோட முடிஞ்சு போச்சு. வெளியில் போனவங்க நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு என்ன வேணால் பேசிட்டு போட்டோம். அது எதுக்கு மீடியா ட்ரையல் எடுத்து ஓடிட்டு இருக்கிறீங்க?
மீடியா ட்ரையல் என்ன சிக்கல் வருதுன்னா அதிமுகக்குள்ள கரெக்ட் என்னன்னா
சிக்கல் எதுவுமே பிரதர், நீங்கள் திரும்பவும் திரும்பவும் உங்கள் பக்கம் நியாயத்தையே பேசாதீங்க, சிக்கல்னே பேசாதீங்க.
ம் சார் இபிஎஸ்ஏ அட்ரஸ் பண்ணி பேசுறாரு சார்.
சிக்கலை உருவாக்குறதே நீங்கள் தான்.
நீங்க என்ன சார் இஷ்யூவே இல்லைங்கிற மாதிரி பேசுறீங்க?
நீங்கள் கேட்டீங்கன்னா அப்போ உங்களை மதிக்க வேண்டாங்கிறீங்களா?
எடப்பாடி இல்ல, நான் என்ன கேக்குறேன், இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி கட்சி பிரிஞ்சிருக்குன்ற வார்த்தை ஆரம்பிக்கும் போதே கடுமையா கோவப்பட்டு போயிருக்காரு.
ஊடகத்தை மதிக்க வேண்டாங்கிறீங்க. இல்லை நான் நான் கேட்குறேன், இல்லை இல்லை நான் கேட்குறேன், உங்களை மதிக்க வேண்டாம்.
எங்கெங்க பிரிஞ்சிருக்குன்னு கேட்ட இதே எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அட்ரஸ் பண்ணி பேசுறாருன்னா அப்ப தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய தேவை அவருக்கு இருக்குல்ல.
இல்லை அப்போ அப்போ இனிமேல் உங்களை மதி இல்லை உங்களுக்கு மதிக்க வேண்டாம், அப்போ உங்களை மதிக்க வேண்டாம் இனிமேல்.
உங்களையெல்லாம் ஒரு ஆளவே மதிக்க வேண்டாம் இல்லை.
இதுக்கு முன்னாடி அவர் பண்ணியிருக்காரு, சேலம் சந்திப்பை தவிர்த்திருக்காரு, கோவப்பட்டிருக்காரு. ஆனா இன்னைக்கு அது பண்ணலைங்கிறது தான் கேள்வியாவே இருக்கு.
பதில் சொன்னாலும் குத்தம், பதில் சொல்லனாலும் குத்தம். உங்களுக்கு பதில் என்ன தேவையோ அதை வாயிலிருந்து வாங்கணுங்கிறதுக்காக மானே தேனை போகணும்னு என்னெல்லாம் மசாலா போட்டு திருப்பி திருப்பி இதையே அரைச்சமாவே அரைக்க முடியுமோ அரைக்கிறீங்க. இன்னும் உங்கள் வாழ்த்துக்கள், இன்னும் எவ்வளோ அரைக்க முடியுமோ அரைச்சிங்க. வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும்.
இன்னும் ஒரு விவகாரம் வந்து நேத்து அமித்ஷா அவர்களோட சந்திப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. எதிர்பார்த்த மாதிரி தான் சந்திப்பு இருந்ததா சார்? என்ன திட்டத்தோட போனாரோ அந்த திட்டம் நிறைவேறுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
என்ன அது எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லுவார். எப்போ ஊடகத்தை பார்க்குறாரோ அப்போ அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போகிறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு விண்ணப்பம்.
பாரத ரத்னா. ம்
அதை கொடுத்தாச்சு, அதை வலியுறுத்தியாச்சு, அதோடு முடிஞ்சது.
ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் அந்த பக்கம் இருக்க தென் மாவட்டங்களில் நமக்கு ஒரு பெரிய வாக்கு சதவீதம் சரிஞ்சிருக்கு. அதை பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்காரா முத்துராமலிங்கம்? ஏன்னா ஏற்கனவே ஏர்போர்ட்டுக்கு இங்கே பிரச்சாரத்தில் பேசியிருந்தாரு. அப்போ உடனடியாக இது தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்காதீங்க, ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை தொடாதீங்கன்னு நிறைய கருத்துக்களை நாம பார்த்தோம்.
பசும்பொன் முத்துராமலிங்க ஐயாவுக்கு வந்து தங்க கவசம் கொடுத்தனால தான் ஓட்டு விழுகாம போச்சா?
ம்
அதனால தான் ஓட்டு விழுந்துச்சா? ஐயா, தேசியம் தெய்வீகம்னு சொல்லி அவர் மிகப்பெரிய ஒரு அடையாளம். அவருக்கு உரிய மரியாதையை செலுத்தணுங்கிறத நோக்கமே ஒழிய இதில் கொண்டு வந்து ஜாதி அரசியலை பூத்துறீங்களே.
அதுக்கு பின்னாடி ஜாதி அரசியல் கணக்கு இல்லைன்றீங்களா?
இல்லை இல்லை அதை கொண்டு வந்து ஜாதி அரசியலை பூத்துறீங்களே.
இல்லை அதுக்கு அது கணக்கு இல்லைன்றீங்களான்னு கேட்குறேன். அப்படி ஒரு கணக்கு இல்லையா அதுக்கு பின்னாடி?
அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னா, அப்போது சா
தங்க கவசம் வச்சதுக்கு பின்னாடி, மவுண்ட் ரோட்ல சிலை வச்சதுக்கு பின்னாடி, இன்னைக்கு இந்த பாரத ரத்னா பா வேணுன்றதுக்கு பின்னாடி, ஏர்போர்ட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு பின்னாடி எந்த கணக்கும் இல்லைன்றீங்க.
அப்போ இனிமேல் என்ன விஷயம் நடந்தாலும் என்ன ஜாதின்னு பார்த்தா நம்ம பேசணும் சொல்லுங்கள், பேசிடுவோம்.
இல்லை சார், நீங்க கணக்கு இல்லைன்னு சொல்லுங்க, நம்ம அதுக்கப்புறம் நம்ம கடந்து போயிடுவோம்.
சொல்லுங்க. நான் எதுக்கு அதை சொல்லணும் பிரதர்? வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயத்துக்கு நீங்கள் எதுக்கு திருப்பி கேட்டு வாங்குறீங்க இதை?
ம் இந்த கோரிக்கை இவங்க இவங்க மூணு பேர்த்துக்கு கவுண்டர் பண்றதுக்கு தானா நான் கேட்கறேன். நான் அதுக்குள்ள போகல, என்னோட அரசியலான கேள்விதான்.
பிரதர், நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் உள்நோக்கத்தோட கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியாது பிரதர்.
ஓகே. இல்லை சார், நமக்கு இயல்பாவே தெரியுது இல்லை சார்.
இல்லை, இது இது தேவையில்லாதது. வேணும்னே உங்களோட டிஆர்பி வேணும், எதை வேணும்னா சொல்லுங்கள், நம்ம என்ன வேணால் பேசுவோம்னு சொல்லுங்க, வேணால் சண்டை வேணால் போடுவோம்.
அவரு தானே சார் போய் கொடுத்துட்டு வந்திருக்காரு.
இப்போ
ஓகே.
என்ன காலம் பொன் போன்றது, உங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது பிரதர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக இல்ல இல்ல அதிமுக இல்ல நான் அதிமுக மேல அக்கறையில இருந்து கேள்வி வைக்கிறேன்.
அதான் பிரதர் உங்கள் பிரச்சனையை தீர்வு எங்கிட்ட கிடையாது பிரதர், நீங்களே போய் தீர்த்துங்கிறேன்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக வெற்றியை பெரிய அளவுக்கு பாதிச்சது டிடிவி தினகரன். எவ்வளவு வாக்குகளை பாதிச்சார்?
பிரதர். இதெல்லாம் நிரூபிக்கப்படாத ஒரு பிரதர்.
சோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குல்ல சார்.
போதும் பிரதர், முடியல பிரதர். அப்படி இல்லை அப்படின்னா எதுக்கு பிரதர் கோவில்பட்டியில் தோத்து போனார்?
ம்
என்ன பிரதர் நீங்கள்? அவர் தான் அதிமுக தோல்வி காரணம்.
சரி, அப்ப இன்னைக்கு சரி அப்ப ஏன் இன்னைக்கு ஏன் இந்த இந்த கார்டை கையில் எடுத்திருக்காரு?
என்ன எந்த கார்டு?
முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா, மதுரை ஏர்போர்ட்டுக்கு அவர் பேர் வைங்க, இந்த கார்டை ஏன் எடுத்து போடுறாரு இபிஎஸ்?
அப்போ ஒன்று பண்ணுங்க பிரதர், ஒன்று பண்ணுங்க. எடப்பாடியார் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா கேட்டதுக்கு இந்தியா கிளிட்ஸ் கடும் கண்டனம் தெரிவிக்கிறதுன்னு ஒரு அறிக்கை கொடுங்க.
எனக்கு நான் கேள்வியா கேட்கறேன் சார் உங்ககிட்ட, இதுக்கு பின்னாடி என்னன்னு நான் கேட்கறேன்.
இல்லை நீ அறிக்கை கொடு. இது இது தேவையில்லாத கேள்வி பிரதர்.
இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் கணக்கு இருக்கான்னு கேட்கறேன்.
இல்லை, இது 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 தேவையில்லாத கேள்வி.
ம்
இது வந்து ஊடக நான் அறத்தை தாண்டின கேள்வி. இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி.
ம்
இதெல்லாம் அவருக்கு கொடுத்தது சரியா தவறா அதோட முடிஞ்சது. ஏன் கொடுக்க வச்சிங்க? ஜாதி அரசு ஜாதிங்கிற ரொம்ப மலிவு.
சார், அரசியல்ல எல்லா சார்?
ரொம்ப கேவலமான விஷயம் அது
அரசியல்ல எல்லா அரசியல்ல எல்லாமே அரசியலை ஒட்டி தான் சார் பார்க்கப்படும். அது எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் சார், முன்னாள் முதலமைச்சர் சார், அவர் செய்யற எல்லாத்துலயுமே அரசியல் கணக்கு பார்க்க தானே சார் செய்வாங்க.
சார். அப்படி அரசியல் கணக்குன்னா எப்படி தெரியுமா பார்க்கணும்?
ம் ம்
ஊடகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? பரவாயில்ல, திமுகவை சார்ந்த யாருமே கேட்கல, உங்க கேட்டு இவருக்கு பெருமை சேர்ப்பதற்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்க உங்க உங்களோட அரசியல் கணக்கை நான் பாராட்டியிருப்பேன்.
சூப்பர், கரெக்ட். ஏன் கேட்கிறாருன்ற கேள்வி வரும்ல சார்? ஏன் கேட்கிறாருன்ற கேள்வியோட தானே சார் அது வரும். அரசியல் அப்படிதானே சார் அணுகணும்.
அதெல்லாம் எங்க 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 வருது பிரதர்? எடுத்த உடனே அவங்க மூணு பேருக்கு பதில் இதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து
அப்படிதானே சார் நீங்க அரசியல் அப்படிதானே சார் டிகோட் பண்ண முடியும். இல்லை வேற எப்படி புரிஞ்சுக்கலாம்னு எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் அப்படியே புரிஞ்சுக்கிறேன்.
அது அரசியலை டீகோட் பண்றது இப்படி பண்ண மாட்டாங்க பிரதர். திமுகவிற்கு ஒரு சிக்கலா? ஏன்னா அவங்க செய்யாத ஒரு வேலையை இவர் எதிர்கட்சி தலைவராக இவர் செய்கிறாரே, இது திமுகவுக்கு திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா நீங்கள் அரசியல் பரவாயில்ல, நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். உங்கள் கட்சியில் பிரச்சனை, கட்சியில் கிடையாது அவங்க, இல்லை அவங்க சேர்ந்தாதான் கட்சி ஜெயிக்கும், இல்லை அது கிடையாது, இல்லை அந்த மூணு பேர் இந்த ஜாதி அதனால தான் இவர் கேட்குறீங்களா, இது அரசியல் பார்வையா பிரதர்?
கரெக்டு. இல்லை இதுக்கு வேற என்ன அர்த்தம்னு சொல்லுங்க எனக்கு.
இது எந்த சாமானியனாச்சும் இது அரசியல் பார்வைன்னு சொல்லுவானா பிரதர்? ஏன் பிரதர், ஏன் மு க ஸ்டாலினால இதை கேட்க முடியல? ஏன் முத்துராமலிங்க தேவருக்கு இந்த மாதிரி கேட்க முடியல?
ம்
முத்துராமலிங்க தேவர் ஐயாக்கு தங்க கவசம் கொடுத்தது அம்மா தான்.
ம்
இப்போ பாரத தான் கேட்டிருக்கிறது எடப்பாடியார் தான். இது ஏன் திமுக யாரும் எதுவுமே செய்யல? சமத்துவம் சமூக நீதினு பேசுகிற கட்சிக்கு ஏன் இந்த அறிவு வரல? கேளுங்க, பதில் சொல்லுங்களேன் பிரதர், சொல்லுங்க பிரதர்.
நான் அதெல்லாம் எதுவுமே இல்லை சார், நீங்க கேளுங்க. என் கேள்வி என்னன்னா, கேட்கறதுக்கு பின்னாடி இருக்கிற கணக்கு தான் என் கேள்வி.
இல்ல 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 இதே இந்த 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 கணக்கு தான் பிரதர்.
நீங்க கேட்க வேணாம் நான் சொல்லவே இல்லை, தாராளமா கேளுங்க.
இல்ல பிரதர், இதான் கணக்கு.
ஒரு தேசிய தலைவர் நீங்க தாராளமா கேளுங்க, கொடுக்கட்டும், அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதிகாரம் அதிகாரம் இருந்தும் அதிகாரம் இருந்தும்
எனக்கு என்ன கேள்வினா, ஏன் இதை கேட்கறீங்க, இதுக்கு பின்னாடி என்ன கணக்கு இருக்கு, அவ்வளவுதான் என் கேள்வி, சிம்பிள்.
அது கணக்கு சிம்பிள். ஒரு முதுகெலும்பில்லாத முதுகெலும்பு இல்லாத கையாலாகாத முதலமைச்சர் செய்ய முடியாத விஷயத்தை எதிர்கட்சி தலைவராக எடப்பாடியார் செய்கிறாரு. அதான் கணக்கு.
ம் அது ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேட்கல, இருபத்தி நாலுல ஏன் கேட்கல, இருபத்தி நாலுல கூட கேட்கலையே, இப்ப கேக்குறீங்கன்னா என்ன கணக்கு?
அதோட சான்று தான் இது. நாலு வருஷமா கேட்கல இல்ல, ஆட்சிக்கு வந்து நாலு வருஷமா கேட்கல இல்ல.
இல்ல சார், நீங்களே கேட்கலையே ரெண்டு தேர்தலா, இப்ப திடீர்னு இந்த கார்டு எடுத்துட்டு வரீங்களே அப்படிங்கும் போது தான் நமக்கு சந்தேகம் வருது.
அதாவது இல்ல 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 பிரதர், இல்ல இல்ல பிரதர், அதிமுக ஜாதி கட்சிங்கிற சாயம் பூசினது யாரு? விமர்சனம் வைக்கிறது யாரு? ஜாதி கட்சியை பிரிஞ்சிருக்க அதிமுக விமர்சனம் வச்சது யாரு?
நிறைய பத்திரிகையாளர்கள் அரசியல் விமர்சகர்கள் வச்சாங்க.
பத்திரிகையாளர்னு சொல்லிப்பாங்க, பத்திரிகை துறையை கேவலப்படுத்திடாதீங்க.
ம்
பத்திரிகையாளர் போர்வையில் வர திமுகவுக்கு சாமரம் வீசுறவர்கள் அப்படின்னு சொல்லுங்க. அப்போ இந்த பிம்பத்தை உடைச்சது யார்? இப்போ எடப்பாடியார் இந்த இனத்தை சேர்ந்தவர், இந்த ஜாதியை சேர்ந்தவர்னு. அப்புறம் இப்போ இல்லை ஜாதி அரசியலை கொண்டு வரீங்க. ஜாதி மத இனம் பாகுபாடு இல்லாமல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய இயக்கம், கொள்கை நிலைப்பாடு இருக்கக்கூடிய இயக்கம் அதிமுக. அதிகாரம் இருந்து ஸ்டாலினால செய்ய முடியாத ஒரு விஷயத்தை எதிர்கட்சி தலைவராக எடப்பாடியார் கோரிக்கை வைக்கிறாரு. அப்போ எது ஆளுமை? இதுதான் அரசியல் பார்வையாக இருக்கணுமா? இல்லை கட்சியில் இந்த ஜாதியில் இருக்கிறவங்க கட்சியில் வந்து திமுக அனுப்ப போட்டு வெளியே போயிட்டாங்க, அதுக்காக இதை பண்ணிங்களா அது அப்படின்னா இது எவ்வளோ கேவலமான கம்பேரிசன். அப்போ
பத்து புள்ளி அஞ்சு இருக்குல்ல சார், டென் பாயிண்ட் ஃபைவ் நம்ம கொடுத்தோம்ல, அது அதிமுக தானே சார் இருபத்தொன்று
நம்ம கொடுக்கல பிரதர். இடபிள்யூஎஸ் கேட்குறீங்களா இல்லை ஒன் இயர் கோட்டை கேட்குறீங்களா?
ஒன் இயர் உள்ளொதுக்கீடு சொல்கிறேன்.
உள்ள அப்படி சொல்லுங்கள்.
ம் one year உள்ளொதுக்கீடு இருக்குல்ல சார், அந்த விவகாரம் நம்ம என்ன எதை மைண்டில் வச்சு கொடுத்தோம்?
Ten point five one year உள்ள சொல்லுங்கள். ம்
அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி எந்த கணக்கும் இல்லை, அப்படிதானே?
தெளிவாக சொல்லணும்.
எடப்பாடி பழனிசாமிக்கு அப்போ ஆளுமை இருந்தது கொடுத்துட்டாரு, அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
இல்லை, அதை அதை முடிஞ்ச உடனே இன்னொரு ஸ்டேட்மெண்ட் எடப்பாடியார் சொன்னது தைரியம் வந்து வெளியே இங்கேயே பேசுவோம் வாங்க.
ம் ம்
ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சதவிகிதம் உயரலாம் குறையலாம் சொன்னாரா சொல்லலையா?
ம் ஸோ இருக்கட்டும் சார், அதுக்கு குழுவும் போட்டாரு, நான் மறுக்கல.
அப்போ அதுக்கு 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 ஒரு அது ஒரு ஓட்டுன்னா
நான் ஏன் கேள்வி, நான் நான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்குள்ள போல, திட்டத்துக்குள்ளே போகல. ஏன் அந்த அறிவிப்பை கொடுக்குறாரு? அதுக்கு பின்னாடி என்ன கணக்கு? அதே தான் சார் இதுவும்.
கூட்டணி இல்லை பிரதர், அப்படி இல்லை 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 பிரதர்.
இப்போ நான் அரசு இது இதுல நான் என்ன சொல்றேன், தப்பான நெரேட்டிவே இல்லை. ஒரு இது ஒரு ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி அப்படிதான் பண்ணுவாங்க.
சரி, டென் பாயிண்ட் ஃபைவ் வந்து பிப்ரவரி மாதம் கோரிக்கை வந்து உடனே ஜாதி பார்த்து கொடுத்தாரு எடப்பாடியார்.
ஆ ஏன் அங்கதான் அடுத்து அதுதான் பிரச்சனையே. அதாவது தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு.
ஆனால் அந்த கோரிக்கை எவ்வளோ நாளாக இருக்குது பிரதர்?
கோரிக்கை பல ஆண்டுகளா இருக்கு.
இருக்குல்ல பிரதர்?
ம்
மகிழ்ச்சி பிரதர், அதையாச்சும் ஒத்துக்கிட்டீங்களே, சந்தோஷம். பல ஆண்டுகளாக இருந்த கோரிக்கையும் கூட்டணி கட்சிக்கு மரியாதை கொடுத்து இல்லை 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 கூட்டணி கட்சிகள் இல்லை கூட்டணி கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று எடப்பாடியார் செய்தார்.
ஸோ அப்போ ரொம்ப அது ரொம்ப சார், நான் தப்பே சொல்ல சார். வட மாவட்டத்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, தென் மாவட்டத்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதிமுக அப்படிதான் நகருதான் நான் கேட்கிறேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
கூட்டணி கட்சிக்கு கூட்டணி கட்சிக்கு இல்லை இல்லை கூட்டணி கட்சிக்கு வேங்கவேலுக்கு நியாயம் கொடுக்க முடியாத கட்சி.
அது வட மாவட்டத்துக்கான ஒரு உத்தி, அதுக்கான பலனை அதிமுக அறுவடை பண்ணுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில். ம்
கூட்டணி கட்சிக்கு வேற எதுவுமே கூட்டணி கட்சி தலைவரை கூட தீர்மானிக்க முடிய வைக்காம இருக்கக்கூடிய தலையீடு வச்சிருக்கிற திமுக, கூட்டணி கட்சியிலே முழுங்கி விட்ட திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இதான் வித்தியாசம்.
அதெல்லாம் நீங்க விமர்சிங்க. ம் ம்
இதான் சொன்னோம், கட்டுண்டு கிடப்போம், வேற்றுமை வரும், சமதளத்தில் இணைவோம். எங்களுக்கு நீ உயர்ந்தவர்களே, உங்களுக்கு நான் தாழ்ந்தவன் கிடையாது. உங்களுடைய கோரிக்கைகள் மக்களுக்காக உங்களுடைய முன்னெச்சரிக்கையாக என்ன முன்னெடுத்துட்டு போறீங்களோ அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றும் இடத்தில் அதிமுக இருந்து நிறைவேற்றும். அதற்கு சிறந்த உதாரணம் எடப்பாடியார்.
ம் ம்
கூட்டணிக்கு மரியாதை பிரதர், மரியாதை கொடுக்கக்கூடாதுங்கிறீங்களா திமுக மாதிரி?
கரெக்டு. இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், நீங்க கூட்ட அதுதான் சார், அது நான் நான் அதை தவறே சொல்லலை.
வன்கொடுமை தடுப்பு சட்டம் வன்கொடுமை தடுப்பு சட்டம் இயற்றுவது பற்றி பதிலளிக்கவில்லை.
என் கேள்வியை இல்லை, நீங்க தான் என்னோட கேள்விக்கு.
இல்லை சார், அதையும் சொல்லி பேச விடுங்க.
ம்
வன்கொடுமை தடுப்பு சட்டம் இயற்றுவதற்கு மத்திய அரசு கேட்டதற்கு பதிலளிக்கவில்லை தமிழ்நாடு, வருத்தம் அளிக்கிறது. முதல் நாள் பேட்டி. அடுத்த நாளைக்கு நேராக போய் செக்ரட்டேரியட்டில் போய் பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்துருக்கான்னு சொல்லி ஜோலியை முடிச்சிருது. இதான் நீங்கள் கூட்டணி கட்சி வச்சிருக்கிற அழகு இல்லை. இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பற்றி டிராஃப்ட் போட்டார் முதலமைச்சர், போட்டார். ஐம்பத்தி நாலாவது குழுவா அதை போட்டார். இல்லை இல்லை ஐம்பத்தஞ்சாவது குழுவாக வந்துருச்சு. உடனே திருமாவளவன் ஹாப்பியாக இருக்கார். திருமாவளவன் ஹாப்பி என்னாச்சு? ஏன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பற்றி முதலமைச்சர் வந்து குழு போட்டு இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சு இப்போ பில்லு ரைஸ் பண்ணி அனுப்ப போகிறாங்க. உடனே அந்த இறந்த மாணவன் குடும்பத்துக்கு நியாயம் கிடைச்சிடும்.
நான் என்ன சொல்றேன் சார், நீங்க என்னோட கேள்விக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க. ஆனா நான் ரொம்ப இயல்பா கேட்கிறேன். வட மாவட்டத்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, தென் மாவட்டத்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது ஒரு கட்சி பண்றது தானே.
நீங்கள்
இதையே நீங்க அவ்வளோ ஒரு அஃபண்டா எடுத்துக்கிறீங்க. இது ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி தானே.
இதில் அஃபென்சிவ் இல்லை, இதில் சாயம் பூசம் முயற்சிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம் இது ஒரு கட்சி பண்றது தானே சார்.
ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னீங்கன்னா இல்லை, இது இது ஒரு யுக்தி அப்படின்னா சரி யுக்திப்பா, அது கால தேவைக்கு அது இருந்துச்சா இல்லையா அப்படி பேசினா அது ஒரு நாகரிகமாக போயிடும்.
ம்
ஐயா சாய பூசி உள்நோக்க கற்பிக்கிறீங்க அதுக்கு.
இந்த அறிவிப்பு வந்ததும் உடனடியா அந்த ரியாக்ஷன்ஸ் அதுதானே, இவங்க மூணு பேத்துக்கும் கவுண்டர் நேரேட்டிவ். அதுதானே நம்ம ஊடகங்கள்ல பார்த்தோம்.
அப்போ மூணரை சதவீதம் இல்லை இல்லை அப்போ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வந்து மூணரை சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்து குழு அம்சம் வந்து வாக்கு வங்கி கணக்கா?
அப்ப அந்த கேள்வி உங்ககிட்ட வச்சுதான் ஆகணும் நான். ம்
அதை அறிவிச்ச கருணாநிதி வாக்கு வங்கி வாங்கணும்னு சொல்லி அறிவிச்சாரா ஆட்சி மாற்றம் வந்த உடனே? அப்போ முப்பத்தொரு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வந்து வாக்கு வங்கி கணக்கா?
ம்
இப்போ சமூக நீதினா பேசுறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ எல்லா சமூகத்தினரும் வளர வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தானே இதெல்லாம்.
ம்.
அப்புறம் இது எப்படி வந்து ஜாதி சாயமும் வாக்கு வங்கி அரசியல் எதுக்கு சாயம் பூசுனதுக்கு? நாங்கள் திமுகவா எல்லாத்துலேயும் அதே மாதிரி ஜாதி அரசியல் பார்த்து பண்ணிட்டு இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.